அடிக்கடி கைகளை கழுவுறவங்களே நோட் பண்ணுங்க, இப்படி கூட நடக்குமா? கவனம் மக்களே. கைகளை சுத்தமாக வைத்திருப்பது ஒரு நல்ல பழக்கம் என்பதில் உண்மைதான். ஆனால் அதையே அளவுக்கு மீறி செய்வதால் உடல் தற்காப்பு திறன் பாதிக்கப்படலாம் என்பது பல ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. சோப்பு மற்றும் சானிடைசர் ஆகியவற்றை அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது நம் தோலில் இயற்கையாக உள்ள பாதுகாப்பு பாக்டீரியாக்கள் குறைந்து நல்ல பாக்டீரியாக்கள் சேதமடைகிறது. இதனால் உடல் எளிதில் தொற்று நோய்களை ஏற்கும் நிலை உருவாகிறது. இது மட்டுமல்ல, நம் கைகளில் இயற்கையால் தரப்பட்டுள்ள எண்ணெய்கள் தோலை ஈரப்பதம் உள்ளதாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து கை கழுவுவதால் இந்த எண்ணெய்கள் அகற்றப்பட்டு தோல் வறண்டு காயத் தொடங்குகிறது. இது தொடர்ந்தால் காய் சிவப்பது, அரிப்பு போன்ற சில பிரச்சனைகள் வரும். சில நேரங்களில் புண்களாக மாறி மீண்டும் அது வழியாக பாக்டீரியாக்கள் உடலுக்குள் நுழையும் அபாயமும் அதிகரிக்கிறது. அளவுக்கு மீறி கை கழுவுவது மனநலத்தையும் பாதிக்குமா? கிருமி பட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற அதிக அச்சத்தால் தொடர்ந்து கை கழுவும் பழக்கம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மன அழுத்த கோளாறாக மாறலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது ஒருவரை சமூகத்திலிருந்து விலக செய்து தினசரி வாழ்க்கையையே சிரமப்படுத்தக்கூடுமா? சானிடைசர்களை பயன்படுத்துவது வசதியானதுதான். ஆனால் அவை தோலின் மேல் ஏற்படுத்தும் தாக்கம் அதிகமானது. குழந்தைகள் தொடர்ந்து பயன்படுத்துவதால் தோல் செல்கள் பாதிக்கும் அபாயம் உள்ளது. சில ஆய்வுகள் இவ்வகை ரசாயனங்கள் உடல் ஹார்மோன் சமநிலையிலும் தாக்கம் ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கின்றன. எனவே தேவையான சமயங்களில் மட்டும் சானிடைசர் பயன்படுத்தப்பட வேண்டும். கைகளை எப்போது கழுவ வேண்டும் என்ற அடிப்படை நெறிமுறையை பின்பற்றுவது மிக முக்கியம். சாப்பிடுவதற்கு முன் மற்றும் பின், கழிப்பறை பயன்படுத்தியதற்கு பின், நோய்வாய்ப்பட்ட ஒருவரை தொட்ட பின், இருமல் அல்லது தும்பல் ஏற்பட்ட பின், வெளியிலிருந்து வீடு திரும்பிய பின் கைகளை கழுவுவது போதுமானது. அதற்கு மேலான அச்சம் தேவையற்ற பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தும். கைகளை கழுவும் முறையிலும் கவனம் அவசியம். ஓடும் தண்ணீரில் சோப்பு பயன்படுத்தி குறைந்தது இருபது வினாடிகள் தோலின் அனைத்து பகுதிகளையும் தேய்த்து நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு பிறகு மென்மையான மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துவதன் மூலம் தோல் மீண்டும் ஈரப்பதம் பெறும். இந்த ஒரு சிறிய நடைமுறைதான் தோலை பல பிரச்சனைகளிலிருந்து காத்துக்கொள்ளும். கைகளை கழுவுவது உடல் நலத்தின் பாதுகாப்பு சுவராக இருப்பின் அந்த சுவர் மிகவும் அரிப்பது போல் அதிகமாக தேய்க்கப்பட்டால் உடல் பாதுகாப்பே உடைந்து போகும். ஆகவே சுகாதாரம் பற்றி விழிப்புணர்வோடு இருந்து பயம் இல்லாமல் சரியான முறையில் கைகளை கழுவுவதுதான் உண்மையான நன்மை தரும் வழி. உடலுக்கு தேவையான இயற்கை பாதுகாப்பை காக்க வைக்கும் சமநிலைதான் ஆரோக்கியமான வாழ்க்கையின் ரகசியம்.